உங்கள் ஊர் திட்டம். தென்காசி மாவட்டம் வி கே புதூர் தாலுகா உட்பட்ட சுமார் இருபத்தி நான்கு கிராமங்களில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் முகாம் நடைபெற்றது. இந்த முகாம் இருபத்தி நான்கு கிராமங்களுக்கும் மாவட்ட அளவில் மேல் அதிகாரிகளை நியமனம் செய்து ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நேரடியாக தெரிவிக்க இருக்க வேண்டும். அன்று நான்கு மணிக்கு மாவட்ட ஆட்சியர் ஆட்சித்தலைவர் தலைமையில் ஆய்வு செய்த மாவட்ட அளவில் அதிகாரியிடம் கருத்துக்களை கேட்கப்பட்டு உடனே சம்பந்தப்பட்ட உத்தரவுகளை வழங்கப்படுவார். பின்பு பொதுமக்களிடம் மனுக்களை பெறப்பட்டு ஆயிரத்தி இருபது மனுக்கள் பெறப்பட்ட பின்பு சுமார் ஆறு மணிக்கு மேல் சுமார் நான்கு கிராமங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அந்தந்த கிராமத்துக்கு நேரடியாக சென்று கிராமத்தில் குடிநீர் பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, ரேஷன் கடை பிரச்சனை உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரி நடவடிக்கை எடுக்க உத்தரவு வழங்கினார். மனு பஞ்சாயத்து தலைவர் தலைமையில் வாடியூர் இரட்டை கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தர மனு வழங்கப்பட்டது. ஊத்துமலை கிராமத்தை புதிய ஒன்றியம் அலுவலகம் அமைப்பு தர ஆபீஸ் அமைத்து தர கோரிக்கை வைக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு அச்சங்கொண்டம் அருகில் உள்ள கிராமத்துக்கு பன்றிகள் விவசாய இடத்தை அழிவும் உண்டாக்கி வருவதால் அது உடனடியாக நடவடிக்கை எடுக்கச் சொல்லி மனு கொடுக்கப்பட்டது. அச்சங்குன்றம் கிராமத்தில் புதிய நூலகம் கட்டித்தர கோரிக்கை வைக்கப்பட்டது. அச்சங்குன்றம் கிராமத்தில் அரசு பள்ளி தொடங்க இடம் உள்ளதால் கட்டித்தர கோரிக்கை வைக்கப்பட்டது. தென்காசி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் ஜி வெண்ணிமுத்து. நன்றி.